இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இது போல் சிம்பிளாக குயிக்காக டக்குன்னு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு கொடுங்க. எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு போல் ரொம்ப சுவையாக இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கும் இதை செஞ்சு கொடுத்து விடலாம். வயிற்றுக்கு ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த breakfast recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshandhakshi Kitchen-ஐ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு கொஞ்சம் காரமாக குயிக்காக ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு வத்தல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பல்லாரியை இது போல் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு லைட்டாக இதை வதக்கி விட்டுக்கோங்க. நான் சேர்த்துருக்கிறது வந்து காஷ்மீரி வத்தல். இது வந்து ரொம்ப காரம் இருக்காது, ஆனால் லைட்டாக கலர் கொடுக்கும். இப்போது பல்லாரி ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினதும் ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய், எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக இதை வதக்கி விட்டுடுங்க. இப்போது இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக மசிகிற அளவுக்கு வேகணும். அதுக்காக மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு சிம்மில் வச்சு வேக வைங்க. இடையிடையாக மூடியை திறந்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. பல்லாரியுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக கலந்து விட்டுட்டு இதோட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா முழுமையாக ஆறணும். நல்லா ஆறுற வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்தாச்சு, காமிக்கிறேன் பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப திருதிருன்னுலாம் அரைச்சிட வேண்டாம். அரைச்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டி சட்னி மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம். இந்த பக்குவத்துக்கு சட்னியாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு தாளிப்புக்காக அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பும் சேர்த்து பொரிச்சிட்டு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த தாளிப்பை சட்னி கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, பூரி, இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். இனி நாம மெயின் டிஷ்ஷாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டு ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. இது உப்புமா ரவை தான். இது கூடவே அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க.
கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பெரிய சைஸுக்கு உருளைக்கிழங்க தோலை சீவி எடுத்துட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு சேர்த்துக்க வேண்டாம், அப்படியே பச்சையாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார்லேயும் லைட்டாக தண்ணி விட்டு அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க, மாவு ரொம்ப லூஸ் ஆகிடக்கூடாது. மாவை கலந்ததுக்கு அப்புறமா இப்போ இதோட பாதி கேரட்டை வந்து இந்த மாதிரி பொடியாக துருவி சேர்த்துக்கோங்க. கூடவே பாதி பல்லாரியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சோடா உப்பு இல்லை, அதனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், இட்லி மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து வச்சுட்டு ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இது நல்லா சூடானதும் தீயை குறைச்சி வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சிம்மிலேயே வச்சுட்டு இதை மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு வேக வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி இருக்கும். உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே அழகாக வெந்திருக்கும். இப்போ பொறுமையாக ஒரு கரண்டி வச்சு இதை திருப்பி போட்டுக்கோங்க. இதை திருப்பி போட்டதுக்கு அப்புறமா மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம். கொஞ்ச நேரத்துலேயே இது அழகாக சூப்பராக வெந்துடும். அந்த ஓரங்கள் வந்து லைட்டாக செவந்ததுமே இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக பொன்னிறமாக செவந்ததும் இதை அப்படியே வெளியில் எடுத்துடுங்க. ரொம்ப சுவையாக நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எல்லோருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் செய்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு கரண்டி மாவை ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் உள்ளே எல்லாம் மாவு நல்லா சூப்பராக வெந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா புஸ்ஸுன்னு வந்ததுக்கு அப்புறமா எடுத்து திருப்பி போடுங்க. மேலே பச்சை மாவு மாதிரி இருக்கக்கூடாது. பச்சை மாவு மாதிரி இருந்துட்டுனா மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டு எடுங்க. இது போல் தாளிப்பு கரண்டி இல்லைன்னா ஆப்பச்சட்டி இருந்துச்சுன்னா ஆப்பச்சட்டிலே இந்த மாதிரி தீயை குறைச்சி வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நான் கேரட்டும் பல்லாரியும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். இந்த கார சட்னியோட இதை தொட்டு சாப்பிடும்போது செம்ம ருசியாக இருக்கும். கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதை எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பிச்சு காமிக்கிறேன். வெளியில் கொஞ்சம் மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். அதுவும் இந்த கார சட்னி பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.